ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முடிச்சிட்டோம். ஆச்சரியமாக இருக்குது. இன்னைக்கு தான் நியூ இயர் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதம் ஓடிட்டேன். எனக்கு அப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு புதிய மாதத்தில் வந்துட்டோம். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நன்மை, சுகம், பலன், சமாதானம், மேன்மை எல்லாவற்றையும் சபை ஐக்கியத்தில் கர்த்தர் வைத்திருக்கிறார். சபை கூடி ஆராதிக்கும் போது, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்போது, பாடும்போது, ஜெபிக்கும் போது வருகிற அந்த நன்மை மேலானது. இந்த வருஷம் நம்முடைய ஸ்தாபனத்திலே, நான் பங்கு வைத்திருக்கிற ஸ்தாபனத்திலே முழு உலகத்திற்கும் இந்த ஹார்மோனி என்கிற அந்த ஐக்கியம் என்கிற வார்த்தையை தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல் இணக்கம் என்கிற வார்த்தையை வைக்கலாம். ஐக்கியம், நல்லிணக்கம் எவ்வளோ முக்கியமானது. ஒரு வெளிநாட்டு நடந்த சம்பவம், ஒரு குளிர் பிரதேசம், ஒரு நல்ல சபை போதகர், ரொம்ப நாளாக சபைக்கே வராத ஒருவரை ஒரு மாலை நேரத்தில் தேடி போனார். மிக குளிரான இடம். இந்தியாவிலும் அப்படிப்பட்ட பயங்கர குளிரான இடங்கள் இருக்குது. நான் சில நேரம் போய் மாட்டியிருக்கிறேன். நார்த்தில் பஞ்சாப் இருக்கிறேன். ரெண்டு மூணு ஸ்வெட்டர் போட்டாலும் தாங்க முடியாது, அவ்வளோ குளிராக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஸ்னோ கூட விழும் சில ஏரியாவில், காஷ்மீரில், சிம்லா, இனி வேறு சில இடங்களில் பார்க்கலாம். ஒரு மாலை நேரத்தில் பாஸ்டர் போனால் இவர் தேடி போன நபர் அடுப்பின் பக்கத்தில் உட்காந்து சேர் போட்டு தீ போட்டு குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். பாஸ்டர் வாங்கன்னு சொன்னார். இவரும் பிரைஸ் லார்ட் சொன்னார். ஒன்றுமே செய்யலை. அந்த அடுப்பின் பக்கத்தில் இருந்த ஒரு ஒரு இடுக்கி எடுத்து அந்த எரிந்து கொண்டிருந்த தீயை வெளியெடுத்தார். ஒன்றுமே பேசலை. அஞ்சு நிமிஷம் வச்சார். அடுப்பு எரிந்து கொண்டிருந்தது. வெளியே எடுக்கப்பட்ட அந்த கறித்துண்டு மாத்திரம் அணைந்து விட்டது. அது கறியான உடனே மறுபடியும் எடுத்து அதில் போட்டால் அது ஏறி ஆரம்பிச்சது. போதகர் ஒன்றுமே பேசாமல் நேராக டோருக்கு நேராக போனார். அந்த சகோதரர் புரிந்து கொண்டார், ஐயா மன்னிச்சிருங்க, நீங்கள் எனக்கு கொடுத்த ஆலோசனை மேலானது. புரிந்து கொண்டதான் அந்த ஆலோசனை. சக உறவுகளோடு சேரும்போது அது நல்ல எரிது குளிர்ந்து விட்டார். அதை மட்டும் தனியாக எடுத்த உடனே அந்த அனுபவம் மாறி குளிருமின்றி அனலுமின்றி போய்விட்டது. ஆனால் மறுபடியும் எரிந்து கொண்டிருக்கிற ஐக்கியத்துக்குள் வந்த போது எரிய ஆரம்பித்தது. ஐக்கியம் ரொம்ப முக்கியம். இந்த மாசத்துல சபை ஐக்கியத்தை கட்டி எழுப்புங்க. உங்கள் ஆலயத்தில் உபவாசத்தை கூட்டத்துக்கு போங்க, ஜெபத்துக்கு போங்க, குடும்ப ஜெபத்துக்கு போங்க, சபை ஆராதனைக்கு போங்க, பைபிள் ஸ்டடிக்கு போங்க, சண்டே கிளாஸ். ஐக்கியத்தை விடாதுங்க. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல விட்டு விடாதுங்க. ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கலாம். கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றலாம். பாருங்க, சேர்ந்து எரியும்போது ஜாலி தெரிந்தது, பிரித்து வெளியெடுத்து இணைந்து விட்டது. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சபை ஐக்கியம் எப்படி இருக்கிறது? ஒரு ஆராதனை மிஸ் பண்ணிடாதுங்க. ஆண்டவர் நல்லவர். அது உங்களோட பேசுகிற நேரமாக இருக்கும், அது உங்களை தொடுகிற நேரமாக இருக்கும், அது உங்களை ஆசீர்வதிக்கிற நேரமாக இருக்கும், அது உங்களை காயம் கட்டுகிற நேரமாக இருக்கும், அது உங்களை தேற்றுகிற நேரமாக இருக்கும். அலட்சியமாக எண்ணி விடாதீர்கள். சின்ன சபையோ பெரிய சபையோ அது யாருடைய சபை கிடையாது. முழு உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ சபை வந்து கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை.
ஊழியக்காரர்கள் நாங்கள் வேலைக்காரர்கள், உங்களுக்காக ஜெபிக்க, உங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேலைக்காரர்கள். ஆனால் நீங்கள் வரும்போது தேவன் உங்களை தேற்றுவார், பலப்படுத்துவார், பரிசுத்தமான வருகைக்கு ஆயத்தப்படுத்துவார். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். ஐக்கியத்தில் உறுதிப்படுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்மை கிருபை தொடரட்டும். நூற்றி முப்பத்தி மூணாம் சங்கீதத்தில் ஐக்கியத்தினால் வருகிற ஆறு ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு உரித்தாகட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இழந்து போன ஐக்கியத்துக்கு திரும்பி வர உதவி செய்யும். இந்த மாதத்தில் ஐக்கியத்தை கட்டி எழுப்ப உதவி செய்யும். சூடு உண்டாகட்டும், அபிஷேகம் உண்டாகட்டும், நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.